சாப்பிட சாப்பிட்டு போட்டு நீ சாப்பிட்டு போ, மூஞ்சிக்கிறப்பா.
ம் அதான் இதான் முடிஞ்சு போயிடுச்சு, அதெல்லாம் சாப்பிட வேண்டியது தான். ஆ போ, அதான் அதான் எதுக்கு போகலாம். வணக்கம் நண்பர்களே, உவரி சிவன் கோயில் நம்ம திருச்செந்தூர் போகிற வழியில் ஈசிஆர் கடற்கரையில் மதிய உணவு ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் சாப்பிட போகிறோம். என்னப்பா சாப்பாடு ரெடி பண்ணிக்கிறீங்க? பிரிஞ்சி. ஓ, பிரிஞ்சி கத்திரிக்காய் தொக்கு, சூப்பர். என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா? மக்கள் எல்லாம் கலை கலட்டம் முதல்ல தலைக்கே போட்டாலாம்.
ஆன் பண்ணிட்டேன் வீடியோ.
பார்த்துப்பா பார்த்துப்பா, இதான் கலட்டுறா, சாப்பாடு கலர்றாங்க. வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே, சாப்பிட போகிறோம். ஆ கலருப்பா கலரு.
என்ன ஒரு இது
ஊரி சொல்லியாச்சுப்பா, மக்களுக்கு தெரியும்.
பாதி கலர்
டைட்டிலே சொல்லிவிடுவோம் ஊர்.
வெந்து போச்சு இல்ல.
ஆ ஆ ஆ ஆ பார்த்தேன்
ஏய் சரியா போயிடுமா, அது போடுப்பா.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
அப்படியே போடுறேன், இறங்க இறங்க இறங்க.
அப்படியே போட்டுனே வாங்க சாமி, அவ்வளோதான். அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வாங்க பா, ஒவ்வொருத்தரா வாங்க, அப்படியே லைனில் வாங்க போங்க.
நல்லா எல்லாம் திட்டாதீங்கப்பா. ஏமா நல்லா அது வாங்க, ஓரமா புடி. டேய் டேய் டேய், ஒரு இந்த பக்கம் லைன்ல வந்து இப்படி வாங்கி போங்கடா.
எவ்வளோ அழகாக அப்படி நில்லுங்க. ஆ சாமி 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 தரோம். ஆ லைனாம்மா, குழந்தை கொடுப்பா. ம் ம் மறைக்காத மறைக்காத, லைனில் வா, அழகா அப்படியே அழகாக வாங்கிட்டு போங்க. சாமிங்க லைனாக வேணும், எல்லாம் நம்ம தானே சாப்பிட போகிறோம், எல்லாருக்கும் உண்டு. ஆ அப்படியே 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 நின்று வாங்கிக்கோ. ஆ வா வாங்க, அந்த பக்கம் வா, அந்த லைன், அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். சாமிங்கெல்லாம் ஒத்துமையாக வாங்க, பதட்டம் வேணாம். பொறுமை பொறுமா. ஆ லைனாக வா வா லைனில் வா லைனில் வா.
சாமி சாமி நீ வாங்கிட்டு இல்லை, இப்படி வா, இப்படி வா, அந்த பக்கம் வா. ஒரே லைனு இருக்கிறது மொத்தமே ஐம்பது பேர். ஏன் கொடுன்னு போயிரு. வாங்க வாங்க, அடுத்தாள் அடுத்தாள் சாப்பிட்டு வாங்கிட்டுங்க, வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சா சாமி வாங்கிட்டேனே, வா வா வா, ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க. சாமி அந்த பக்கம் வா, பின்னாடி வா, லைனில் வா, லைனில் வா, லைனில் வா ஐயப்பா, லைனில் வா.
திட்டமா போடு ஓடுனா வாங்கி
லைன்ல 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 வா சாமி, லைன்ல வாங்க சாமி.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக போடுப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
ஏன் சாமி போடு இருக்குது. சாப்பாடு வந்து போய்
இல்லை வேஸ்ட்டாக வச்சுருவாங்க சாமி, அதுக்குள்ளே கொஞ்சம் டம்மாகும் இல்லை அது. ம் இவன் கேறான் பாரு,
நான் தனுஷா
அப்பப்போ குறுக்கு வரான்பா இந்த வெள்ளை சொக்காரன்.
தனுஷ் தனுஷா பாதி மடிச்சு.
சாப்பிடுங்களே. வாங்க சாமி வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
பார்த்து பார்த்து வந்தனா உனக்கு பொண்ணு வரேன், நீங்க பொண்ணா?
போ வச்சுக்க.
மிச்சர் வாங்கி நல்லா போ, அவ்வளோதான்.
நான் தான் மத மதம் போனோம், எங்க வந்தேன்?
சாப்பிடலாம் கிடையாது. இப்போ ஓன் முதல் வாங்கி பார்த்தா காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். வேற மிச்சிருண்ணா நோ
ஆ வேணாம் போ.
மணிசாகிரா மிச்சிரு ஓட்ட வச்சுக்கிற போதுன்றியா?
ஏய் சாமியார் கொடுங்க.
இது வர டேய்
அங்க பாரு, அங்க பாத்துக்க, அதுக்கு தான் அதுக்கு தானே வந்துக்கிறா.
மணி மிச்சிடுறா
ஏய் ஒரு ஒருத்தரா வாங்க, பத்திக்கிட்டு
மிச்சிரா தானே.
நோ, எல்லாம் நிறைய பேர் வேணான்றாங்க, அதனால கேட்டேன். மிச்சிருப்பா. அதான் நான் பை கையில வச்சு சுத்திரா.
பொடியாரி மச்சான். இந்த போறேன்டா, நான் சொன்னோம். தட்டு தட்டு
அஞ்சு நிறைய அரி.
ஒரு நாலு வெங்காயம் இருக்கு.
எங்கெல்லாம்
போடா போடா, வாங்கிடா.
ஏண்டா மூணு எங்க போயிருந்தாரு?
ஓகே.